அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போ இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தி எட்டு மணிக்கு திருச்சியில் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதுக்கு இப்போ நம்ம வந்து அதனுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ லக்னம் வந்து மகர லக்னம், ஒன்று ஒன்று நாற்பத்தி ரெண்டு. அடுத்து சூரியன் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு, புதன் பதினாறு முப்பத்தஞ்சு. இந்த எழுத்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் இப்போ திருப்பி சொல்கிறேன். சுக்கிரன் பதினேழு நாற்பத்தஞ்சு. அடுத்து ராகு பதினாறு முப்பத்தி மூணு, சனி மூணு ஐம்பத்தஞ்சு, சந்திரன் இருபத்தி மூணு ஐம்பத்தெட்டு, குரு வக்ரம் குரு வக்ரம் இருபத்தி மூணு முப்பத்தெட்டு, கேது பதினாறு முப்பத்தி மூணு. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. இந்த அமைப்பில் உள்ள ஜாதகம் என்னென்ன இதில் யோகங்கள் இருக்குது, என்னென்ன அவயோகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ கொஞ்சம் பார்க்கணும். அதனால தான் இப்போ இந்த ஜாதகத்தை பதிவிட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டை இந்த ஜாதகத்தில் கீழே நீங்கள் பதிவிடுங்க. நீ பயப்படக்கூடாது, தப்பாக போயிடுமோ அப்படின்னு. அது போனால் பரவாயில்ல, நீ எழுதுறதுக்கு பயம் நீங்கணும். அதனால் நீங்கள் அதை வந்து நல்லா கமெண்ட் எழுதுங்க. நான் ஒரு வாட்டி உங்களுக்கு இந்த எழுத்தெல்லாம் சின்ன சின்ன எழுத்தாக இருக்கிறதுனால ஒரு வாட்டி கிரகங்களை பற்றியும் அது நிற்கிற டிகிரியை பற்றியும் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் வேணால் ஒரு பேப்பரில் குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு இதுக்கு என்னென்ன ஜாதகம், முதல்ல ஆயுள் பாருங்கள், அதுக்கப்புறம் யோகங்களை பாருங்கள், அதுக்கப்புறம் அவயோகங்கள் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ரெண்டில் ராகு நின்னா ரெண்டு மனைவின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அவயோகம். இந்த மாதிரியான பலன்களை நாம் கீழே எழுதணும். அப்படி எழுதி எழுதிட்டு வரும்போது எல்லாம் சரியாக எழுதியிருக்கோமா அப்படின்னு அதை நான் கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் மட்டும் போடுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த ஜாதகம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஜாதகம், நாடாளக்கூடிய ஒரு ஜாதகம். அதனால் நண்பர்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.